இறைவார்த்தையில் வாழ்வு வாழ்வு இறைவார்த்தையில் வாழ்வு.
அன்பு நெஞ்சங்களே, இறைவன் நமக்கு தந்த புதிய நாளிலே இறைவனுக்கு நன்றி கூறி இறை வார்த்தையால் நம் வாழ்வை பயனுள்ளதாக மாற்றுவோம். இறைவன் நம் அனைவரை நிறைவாக ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்துவாராக. இன்றைய சிந்தனை: இறைவார்த்தையில் இறைவனை ஏற்போம், சமூக மாற்றத்தை கொணர்வோம். அன்பார்ந்தவர்களே, பொதுக்காலம் மூன்றாவது ஞாயிறை மகிழ்வோடு சந்திக்கின்றோம். ஒவ்வொரு நாளும் இறைவார்த்தையை வாசிக்கின்றோம், இறைவார்த்தையை கேட்கின்றோம். இந்த இறைவார்த்தையின் வழியாக இறை பிரசன்னத்தை உணர வேண்டும். இறைவன் எதை உணர்த்துகிறார் என்பதை நாம் சரியாக கண்டுகொண்டு சமூக மாற்றத்திற்காக உழைக்க வேண்டும். பேரளவில் கேட்பவர்களாக இருந்து விடாமல் செயல்படுத்துகின்றவர்களாக, சான்று பகர்கின்றவர்களாக திகழ வேண்டும். மனித குலத்திற்கு கடவுள் வழங்கியுள்ள கொடைகளில் மிக சிறந்த கொடை விவிலியமே என்கிறார் ஆபிரகாம் லிங்கன். திருநூல் வெறும் அறிவு நூல் அல்ல. ஆயிரக்கணக்கான புத்தகங்களுக்கு நடுவே வைக்கப்படுகின்ற கதை புத்தகம் அல்ல. மாறாக இது நம் வாழ்வின் மையம், நம் அன்றாட உணவு என்று எண்ணி அதை உண்ண வேண்டும், சுவைக்க வேண்டும். தவிக்கின்ற மனிதனுக்கு தேவை வாழ்வு பெற நல்வழி காட்டும் திருநூல். அழியா இறைவார்த்தைகள் அடங்கிய அற்புத நூல். அது அறியப்பட வேண்டும். புதிய சமுதாயம் படைக்கப்பட வேண்டும். திருநூல் இறைவன் நமக்கு எழுதிய அன்பு கடிதம். பதில் எழுதுவது நம் கடமை. இறை வார்த்தைகள் அடங்கிய திருநூலை வாசிக்க ஆரம்பித்ததால் தான் காந்தியடிகள் அகிம்சை வழியில் அடிமைப்பட்டு கிடந்த நம் இந்திய நாட்டை சுதந்திரம் பெற செய்தார். இன்றைய முதலாவது வாசகத்திலும் நற்செய்தி வாசகத்திலும் திருநூல் பிரிக்கப்பட்டு வாசிக்கப்பட்டது என்று தெளிவாக சொல்லப்படுகிறது. உயிருள்ள இறை வார்த்தைகள் அடங்கிய ஏட்டுச்சுருள் வாசிக்கப்பட உயிரற்ற உணர்வற்றிருந்த மனித இதயங்கள் உயிர் பெறுகின்றன. அழுகின்ற நேரமல்ல, ஆனந்தம் அடைந்து ஆண்டவனை மகிழ்விக்கின்ற நேரம் என்கின்றன.
முதல் வாசகத்திலே திருநூல் வல்லுநர் எஸ்ரா மோசேயின் வழி கிடைத்த திருநூலை அதற்குரிய மேடையில் நின்று கொண்டு வாசிக்க அதனை ஆடவரும் பெண்டீரும் புரிந்து கொள்ளும் ஆற்றல் உள்ள சிறுவரும் கேட்கின்றன. எஸ்ரா நூலை திறக்கும் பொழுது மக்கள் அனைவரும் எழுந்து நின்று ஆண்டவரை வாழ்த்தி பணிந்து முகங்குப்புற விழுந்து ஆண்டவரை தொழுகின்றன. திருச்சட்ட நூலில் எழுதப்பட்ட வார்த்தைகளை கேட்டதிலிருந்து மக்களின் இதயம் குத்தப்பட்டு அழுகின்றன. ஆனால் எஸ்ரா, இன்று கடவுளாகிய ஆண்டவரின் புனித நாள், நீங்கள் அழுது புலம்ப வேண்டாம், வருந்த வேண்டாம், ஆண்டவரின் மகிழ்வே உங்களது வலிமை என்று ஆண்டவரின் நாளினுடைய மகத்துவத்தை மக்களுக்கு எடுத்துரைக்கிறார். அன்று இறைவார்த்தைகளை கேட்ட மக்கள் மனம் வருந்தி அழுதன. ஆனால் இன்றைய நாட்களில் திருப்பலிக்கு பங்கேற்க வருகிறவர்கள் ஒரு சில இறைவாக்கு வழிபாடு முடிந்தோட வருகின்றார்கள். இது எதை குறிக்கின்றது? ஏதோ கடமைக்கான கிறிஸ்தவர்களாக நாம் திகழ்ந்து விடுகிறோம். மாறாக நாம் ஒவ்வொருவரும் இறை வார்த்தைக்கு நம்முடைய இதயத்திலே முதலிடம் கொடுத்து கடவுள் எதை உணர்த்துகின்றார் அதற்கு ஏற்றவாறு செயல்பட வேண்டும். நற்செய்தி வாசகத்திலே இயேசு தொழுகை கூடத்தில் இறைவாக்கியம் எசாயா நூலை வாசித்த பிறகு நீங்கள் கேட்ட இந்த மறைநூல் வாக்கு இன்று நிறைவேறியது என்று கூறுகிறார். இதை கேட்டவுடன் நமது உள்ளத்தில் ஒரு கேள்வி எழலாம். மறைநூல் மட்டும் தானே வாசிக்கப்பட்டது, அப்படி இருக்க எப்படி இன்று நிறைவேறியது என்று கூறினார். இறைவாக்கினர்கள் அனைவரது இறைவாக்கிலும் மீட்பரை பற்றி முன் அறிவிக்கப்பட்டு திருநூலில் எழுதப்பட்ட இவரை குறித்துதான் என்பது மிக தெளிவான உண்மை. இவரே வார்த்தையானவர், இவரே மனு உருவம் ஆனவர், இவரே மெசியா. இறைவாக்கியம் எசாயாவின் வாயிலாக உரைக்கப்பட்ட மறைநூல் வாக்கு முழுவதும் இவரை பற்றி எழுதப்பட்டுள்ளது. உயிருள்ள ஆற்றல் மிக்க வார்த்தையானது பூமியின் மேல் பொழிகின்ற மழையும் பனியும் போல் பலன் தராமல் திரும்பாது என்பதையும் மக்களை செயல்பாட்டுக்கு இட்டு செல்ல வல்லமையுடையதா அதுதான் இறைவார்த்தை. வெறும் வார்த்தையாக மட்டும் அமையாமல் செயல் வடிவம் பெற்று பலனளிக்கிறது. நான் உரைக்கும் வாக்கு நிறைவேறி தீரும், எசாயா பன்னிரண்டு பதினான்கு என்று ஆணித்தரமான உறுதியுடையது என்பதை நாம் இன்றைய நாளில் உணர வேண்டும்.
இன்றைய இரண்டாவது வாசகத்தில் படைக்கப்பட்ட புதிய சமுதாயத்தின் அமைப்பானது எப்படி இருக்க வேண்டும் என்று திருத்துவ பவுல் தெளிவாக கூறுகின்றார். புதிய சமுதாயமான திரு அவையிலே திருமுழுக்கு பெற்றவர்களின் எண்ணிக்கை பெருகி கொண்டிருந்த காலம் அது. திரு அவையில் உறுப்பினர்களாக இருந்தவர்கள் யாரென்றால் யூதர்கள், கிரேக்கர்கள், அடிமைகள், உரிமை குடிமக்கள், பிற இனத்தாரில் திருமுழுக்கு பெற்றவர்கள் என பலர் இருந்தாலும் ஒவ்வொருவரும் தூயாவின் கொடைகளாலும் வரங்களாலும் நிரப்பப்பட்டவர்களாக இருந்தன. இதனால் இவர்களுக்குள் கருத்து வேறுபாடுகள் பல தோன்றின. எனவேதான் பவுல் ஆவியின் வரங்கள் பல்வேறு வகையில் பகிர்ந்தளிக்கப்பட்டது, ஒருவருடைய தனிப்பட்ட சொந்த வாழ்வுக்கு அல்ல, மாறாக திரு அவையின் வளர்ச்சிக்காக என சுட்டி காட்டுகின்றார். அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வாழ்வை இறைவார்த்தையின் அடிப்படையில் உற்று நோக்குவோம். இறைவார்த்தை கேட்டு இறை பிரசன்னத்தை உணர்ந்து அவருடைய திருவுளம் என்ன என்பதை சரியாக ஏற்று செயல்படுகின்றேனா? குறிப்பாக பணித்திட்டம் அமைத்து ஒவ்வொரு நாளும் தனி வாழ்விலும் சபைகளிலும் இயக்கங்களிலும் செயல்பட நான் அழைக்கப்பட்டு இருக்கின்றேன் என்பதை உணர்ந்து வாழ நம்மை பக்குவப்படுத்துவோம். கடவுள் நமக்கு தந்துள்ள திறமை, வரங்கள், கொடைகள் இவற்றை பொது நலனுக்காக தியாகத்தோடு பயன்படுத்துவோம். நம்மத்தில் ஏற்றத்தாழ்வுக்கு இடமில்லை. சிந்தித்து தியானித்து செயல்படுவோம். இறை வார்த்தையில் இறைவன் பேசுவதை ஆர்வமாக நான் கவனிக்கின்றேனா? இறை வார்த்தையின் மேன்மை உணர்ந்து ஏற்று வாழ்கின்றேனா? சமூக நலனில் அக்கறை கொண்டு இறை வார்த்தையின்படி தீவிரமாக செயல்படுகின்றேனா? மன்றாடுவோமாக. வல்லமை மிக்க இறைவா, நாங்கள் அனைவரும் இறை வார்த்தையில் நீர் பேசுவதை ஆர்வமாக கவனிக்கவும், இறை வார்த்தையின் மேன்மை உணர்ந்து வாழவும், சமூக நலனில் அக்கறை கொண்டு தீவிரமாக உழைக்கவும் வரம் தாரும். ஆமீன்.